வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ariseroby. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது ஒவ்வொரு நடிகரும் கேப்டன் இறந்தவொடனே பார்த்தீங்கன்னா அப்படியே மனசு உருகுற மாதிரி வந்து பேசுகிறானுங்க. மைக்கு கிடைச்ச உடனே அள்ளி தெளிக்கிறானுங்க, சூடங்காட்டுறானுங்க, தேங்காய் உடைக்கிறானுங்க, என்னென்னமோ பேசுகிறானுங்கப்பா. அதில் ரீசண்டாக நம்ம லாரன்ஸ் அவர்கள் கேப்டன் வீட்டில் வைத்த கோரிக்கை, அவர் வீட்டுக்கு போனாராம். அவங்க அம்மா வந்து அழுதாங்க. அது மட்டும் இல்லாமல் கேப்டன் அவர்களுடைய மனைவி அவர் சொன்னாங்களாம், தம்பி படத்தில் நடிக்கணும், நீங்கள் ஏதாவது பண்ணுங்களா அப்படின்னு சொன்னதாகுமோ, நான் ஒரு கேமியா ரோல் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னது தான். நெட்டிசன்களை சும்மா விடுவாங்களா? நமக்கே கொதி கொதிக்குது. ஏன்னா இவ்வளோ நாள் எங்கடா இருந்தீங்க? மனுஷன் இறந்துட்டாப்புல, இப்போ டெட் பாடியாக இருந்தது ஏந்திரிச்சிச்சு. அது நம்ம சினிமா சங்கம், அந்த நடிகர் சங்கம்னு சொல்கிறீங்களே, அந்த சினிமாவில் இருக்கிறத இவனுங்கெல்லாம் இப்போ கோமாவில் இருந்தவனுங்க இப்போ தான் எந்திரிச்சிருக்கானுங்க. ஒருத்தன் ஒருத்தவனாக வரான், எங்கெங்கேயோ தெரிஞ்சிட்டு இருந்தவன்லாம் வரான். இப்போ வந்து இவர் சொல்கிறாரு, நான் வந்து தம்பிக்கு வந்து ஒரு கேமியா ரோல் பண்ணுறான்னு இருக்கிறேன் அப்படின்னு. இதில் என்ன ஒன்றுன்னா, ராகவா லாரன்ஸ் நடித்தே படம் வந்து ஓஹோன்னு ஓடுது. இதில் சண்முக பாண்டி அந்த பையனை பார்க்குறதுக்கே ஹாலிவுட் ஸ்டார் மாதிரி இருக்காப்புல, நீ வேற நடிக்கணுமாப்பா அப்படின்லாம் நெட்டிசனுங்க சொல்கிறாங்க. நமக்கு என்னென்னா, சரி ஏதோ ராகவா லாரன்ஸ் பேசிட்டு போகிறாப்புல அப்படின்னு தான் நான் நினைக்கிறது. ஆனால் நெட்டிசனுங்க விடுவானுங்களா? சரி சரி ரைட். அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, விஜயகாந்த் சாருக்கு செய்யும் நன்றி கடனாக இதை நினைக்கிறேன். சண்முக பாண்டியனுடன் லாரன்ஸ் கூட்டணி போட்டு நடிக்கிறதுக்கு முன் வந்திருக்கிறாரு. கண்ணீருடன் வந்த லாரன்ஸ் இப்படியெல்லாம் வந்து போட்டு அடித்து நவுத்துறானுங்க. அவங்க அம்மா அழுதாங்க, ரைட் ஓகே எல்லாம் சரி. ஆனால் இவ்வளோ நாள் எங்கப்பா போனீங்க? அதுதான் இப்போ ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. ஒப்பாரி கூட்டமாக மாறிடுச்சுங்க இப்போ இது. நடிகர் சங்கத்தில் இருக்கிற இன்னொருத்தன் ஒருத்தன் இருக்கானே, அனகொண்டா ஆண்டனி, ஐயோ அவன் இப்போ தான் வந்திருக்கான் போல இருக்கு. வந்து அவன் பண்ணுற கூத்து இந்த இப்போ முதல் லாரன்ஸை முடிச்சிருவான். ஏன்னா கேமியா ரோலுன்ன உடனே தான் எனக்கு அதிர்ச்சியாகிடுச்சு. அந்த பையன் பார்க்குறதுக்கே சூப்பர் ஸ்டார் மாதிரி இருக்காப்புல ஆள், கிட்டத்தட்ட நல்லா வரக்கூடியவர். அவர் தனியாக நடிச்சிட்டு போட்டும்பா, நீங்கள்லாம் அவருக்கு கேமியா ரோல்லாம் பண்ண வேணாம். ஏன்னா அவர் கேமியா ரோல் பண்ணி இன்னொருத்தர் ஒருத்தர் நான் தான் சூப்பர் ஸ்டாரு, இளைய தளபதி தளபதினு போயிட்டு அவர் கொடுத்த வேலை பல்பு கொடுத்ததே நாங்கள் தாங்க முடியல. ரொம்ப அப்படியே கட்டுது, அந்த அளவுக்கு இருக்குது. ஏன்னா எவ்வளோ பெரிய நன்றி கடன் செஞ்சிட்டாப்புல thalabathy vijay, அவரே எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாரு. சரி நீங்களாவது வந்து சொன்னீங்களேன்னு நாங்கள் சந்தோஷப்பட்டாலும், இதுக்கு முன்னாடி எங்கேயா போனீங்க நீங்கள்லாம் அப்படின்னு தானே நினைக்க தோணுது.
என்னப்பா போப்பா ராகவா லாரன்ஸ், நீயும் இந்த கூட்டணியில் வந்து சேர்ந்துட்டியா, நீயுமா யூடியூப் ப்ரூட்டஸ் அப்படின்னு தான் நினைக்க தோணுது. சரி, அடுத்த நடிகர் இந்த சங்கத்தில் இருக்கிறாங்கல்ல, அவன் என்னென்ன பண்ணானுங்க? சூடம் ஏற்றுனவன், தேங்காய் உடைச்சவன், பேட்டி பயங்கரமாக கொடுத்தவன், சோறு போடுறவன், இவ்வளோ நாள் என்ன பண்ணானுங்கன்னு தெரியல. அவனுங்களை எல்லாரையும் ரவுண்டு கட்டி படிப்போம், சரிங்களா? வாங்க. வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ariseroby. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது கலக்கத்தில் ஒரு குதூகூலம் ரணகலம் சம்பவம். இந்த வாரம் கை கலப்பு கலகலப்பு அந்த மாதிரி ஆக்கிட்டானுங்க. ஒரு மனுஷன் இறந்துட்டாரு. அதுவும் நடிகர் சங்க தலைவராக இருந்தார், எதிர்கட்சி தலைவராக இருந்தார், கிட்டத்தட்ட பல பேருக்கு உதவி செஞ்ச நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இறந்தது. மக்கள் கிட்டத்தட்ட 15 லட்சம் பேர் ஒன்று கூடி அவருடைய இறுதி அஞ்சலியை செலுத்துனாங்க. ஆனால் இந்த திரையுலகத்தில் இருந்தவனுங்க, நம்ம அனகோண்டா ஆண்டோனி இருக்கார் பாருங்க, அப்படியே ஒரு பயங்கரமான லைவ் வீடியோ போடுறேன். எங்கடா இவனெல்லாம் வந்தானுங்க அப்படின்னு பார்த்தா முறத்தில் அடி வாங்குவோமா அப்படின்னு சொல்லி எஸ்கேப் ஆன Sivakarthikeyan, நன்றி மறந்த நம்ம Ajith து, மண்டியிட்ட நம்ம சிவகுமார் குடும்பம், அதுக்கு மேலே பார்த்தா செருப்படி வாங்க தப்பிச்ச நம்ம வடிவேலு, செருப்படி வாங்கிய நம்ம விஜய், எல்லாத்துக்கும் மேலே தன்னுடைய குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தவங்களுக்கு டாக்டர் சீட்டு, அவங்க இன்றைக்கி கைனகாலஜிஸ்ட் டாக்டராக இருக்கிறாங்களாம் அப்போலோவில். அது யார்? நம்ம தனுஷோட அக்கா தான். அவங்களுக்கு சீட்டு வாங்கி கொடுத்த நம்ம விஜயகாந்த் அந்த நன்றியை மறந்துட்டாங்க. இவங்கெல்லாம் ரொம்ப பிஸியாக. இவனுங்களை பற்றி எல்லாத்தையும் இந்த காணொலியில் ஃபுல்லாக பார்க்கலான்னு முடிவு பண்ணிட்டோம். வச்சு செய்யலான்னு முடிவு பண்ணியாச்சு. அதுதாங்க சொல்கிறேனே, இந்த வாரம் கலகலப்பு தான். போன வாரம் ரொம்ப சோகத்தில் இருந்தோம். என்ன, விஜயகாந்த் அவர்கள் இறந்தது எல்லாருக்குமே ரொம்ப இதாக இருந்தது. இந்த வாரம் இவனுங்களை வச்சு செஞ்சிடலான்னு முடிவு பண்ணாச்சு. ஸோ இறங்குறது நம்ம அனக்கோப்பா. யாருங்க இந்த அனக்கோண்டா ஆண்டனின்னு பார்க்குறீங்களா? என்னம்மா பயங்கரமான வீடியோ போட்டான். ஏன்னா செம்ம பேர் வச்சுருக்காங்க. கூட அனக்கோண்டாலாம் வளர்க்குறாரா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அது என்னவோ தெரியல. நீ எங்கே போய் வேணாலும் சுற்று, எவ கூட வேணாலும் சுற்று, உன்னால் ஏன் ஒரு விஷயத்துக்கு வர முடியாதா அப்படின்னா, நீ லைவ்லேயே சரி வீடியோ போட்டதே இந்த அளவு அழுத, கடைசியில் பார்த்தா நேரில் ஒரு வேளை கலைஞர் நூற்றாண்டு விழா கூட என்னால் வர முடியாது, நான் ரொம்ப பிஸி அப்படின்னு எவ கூடயே சுற்றிட்டு இருக்க. அது உன்னுடைய பர்சனல்ப்பா, நீ யார் கூட வேணாலும் சுற்றிக்கிட்டு இரு அனக்கோண்டா. ஆனால் கடைசியாக வந்து நம்ம வடிவேல் காமெடி மாதிரி அவங்க அப்பா சமாதியில் போய் அழுவாமல் எவ்வளோ நேற்று தூக்குமாட்டி தொங்கலாம் சமாதியில் போய் அழுதவர், அந்த மாதிரி ஏதாவது காரியத்தை செஞ்சிடாத அப்படின்னு நம்ம ப்ளூ சட்டை மாற நம்ம விசாலை போட்டு பங்கம் செய்ய அது நம்ம காதுக்கு வர மொதஸ் அப்படின்னு முதலும் சூப்பராக அப்படியே நம்ம விஷால் அவர்களை வச்சு செஞ்சிடலான்னு தான் இப்போ அனக்கோண்டா மார்க்கண்டனியை முதல் சம்பவமாக வச்சு செஞ்சோம். ஏண்டா நீங்கள்லாம் வந்து நடிகர் சங்கத்தில் இருந்து என்னத்தை கிழிச்சிங்க அப்படின்னு தான் நமக்கு நினைக்க தோணுது. ரைட்டு, அடுத்தது வேற யாரு? வேற யாரும் இல்லைங்க, நம்ம சிவகுமார் குடும்பம் தாங்க. உங்களுக்கெல்லாம் என்னடா கேடு வந்துச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். கதறி கதறி அழுகிறானுங்க, சூடத்தை ஏற்றுறானுங்க, கொளுத்துறானுங்க. நடிகருங்களுக்கு அழுவ சொல்லியா கொடுக்கணும்? ஏன் உனக்கு இந்த பொழப்பு? நீங்கள் வாங்கின முன்னாடி 5க்கும் 10க்கும் இன்றைக்கி கோடிக்கணக்கில் வாங்குறீங்க. அதுக்கு மனசாட்சி இல்லாதவனுங்களாடா நீங்கள் அப்படின்னு தான் இவனுங்களுக்கெல்லாம் மைக்கு போட்டு கூப்பிட்டு வெத்தலை பாக்க வச்சு அழைக்கணும் போல இருக்குது. நல்ல காரியத்துக்கு போகிறீங்களோ இல்லையோ, இந்த மாதிரி சம்பவம், அதுவும் மேலும் கேப்டன் மாதிரி ஆளுங்க இவருங்களுக்காக வந்து இரங்கல் நேரில் உங்களால் செய்ய முடியலை அப்படின்னா நீங்கள்லாம் எதுக்குடா இருக்கிறீங்க அப்படின்னு கூட கேட்குறதுக்கு அதுக்கு மேலே கூட நம்ம கேட்கலாம்ல. ஏன்னா அப்படியே தேம்பி தேம்பி அழுகுறானுங்க பார்த்துக்கோங்க. இதெல்லாம் பார்க்கும்பொழுது பொதுமக்களுக்குன்னு இல்லை, நான் அந்த நம்மளை வந்து ஒரு நடுநிலைவாதியாக இருக்கக்கூடிய நமக்கே வெறி கொண்டு வருது, ஏதாவது சம்பவம் செஞ்சிடலாம். அடுத்து சரி இவனுங்களை அடுத்து யாரை பார்க்குறது? நம்ம தனுஷும் Sivakarthikeyan தாங்க. என்ன தம்பி நீயும் போலியா? Yes bro, same blood Y blood அப்படின்ற மாதிரி என்னதான் ஒருத்தவன் ஒரு வீடியோலேயே போட்டு சாச்சிட்டானே, இனிமே சிவா கூட படம் பண்ண மாட்டேன் அப்படி பண்ணாலும் சரி, அது ஆண்டவர் வந்து ஏதோ ஒரு பெரிய ஒரு சின்ன ஒரு விஷயத்தை இது பண்ணாதான் உண்டு, மேஜிக் பண்ணாதான் உண்டுன்ற மாதிரி அவ்வளோ பெரிய துரோகத்தை செஞ்சிட்டாப்புல. என்னை பற்றி கடவுளுக்கு தெரியும், கடவுளுக்கு Sivakarthikeyan ஐ பற்றி தெரியும், Sivakarthikeyan எனக்கு செய்தது துரோகம் இப்படின்னுலாம் பேச, அடச்சே உனக்கு அது ஒரு வீடியோ தான், அது அவனாக டைரெக்டாக அப்ரூவராக மாறிட்டான். எனக்கு இருக்கு பாரு பல வீடியோக்கள், அதை பற்றிலாம் கவலைப்படக்கூடாதுப்பா அப்படின்னு தேத்துற மாதிரி நம்ம தனுஷு ரெண்டு பேருமே வரல. இதில் ரெண்டு பேருக்குமே வந்து ரெண்டு படம் ரிலீஸ் ஆக போதான், Ayalaan ம் அடுத்தது இவனுக்கு கேப்டன் மில்லர். சரி ரைட்டு ஓண்டி தொலைங்க. இப்போ நம்ம ஒரு இடத்துல வேலை பார்க்குறோங்க, நம்ம கூட இருந்தவர் வேலை பார்த்தவர் ஒரு தலைவர் போஸ்ட்டில் இருந்தவர், எல்லார்கிட்டையும் நல்ல மதிப்பு எடுத்தார், எல்லார்ட்டையும் ஒரு நல்ல மதிப்பு. அப்படி ஒரு மனிதர் இழந்துட்டோம் அப்படின்னா போய் பார்ப்போமா பார்க்க மாட்டோமா? அதாங்க நம்மள மாதிரி இருக்கிற மிடில் கிளாஸு. ஆனால் இவனுங்க இருக்கானுங்க பாருங்கள், இவனுங்களை எந்த லிஸ்ட்லேயுமே சேர்த்துக்கக்கூடாதுன்ற ஒரு பாடத்தை கற்பித்து போயிருக்கிறார் நம்ம கேப்டன் விஜயகாந்த். இவனுங்கெல்லாம் இவ்வளவு தான், இவனுங்களுக்கு எவ்வளோ காசு கொடுத்தாலும் என்ன பண்ணாலும் சரி, இவனுங்கள்கிட்ட இருக்குது பொறுக்கித்தனமும் கஞ்சத்தனமும் இப்படித்தான் பண்ணுவானுங்க அப்படின்றதுக்கு அக்மார்க் முத்திரையான சாட்சி நம்ம கேப்டன் அவர்கள் மறைந்த. மேலும் பார்த்தீங்கன்னா அடுத்து இன்னொரு ஒரு விஷயம், நம்ம தளபதி அடுத்து சிஎம் ஆக போகணும்னு நினைக்கக்கூடிய தளபதி அந்த பக்கம் தலை. ஏன்யா நீங்கள்லாம் நன்றின்றது வார்த்தைக்கே நீங்கள் அதுக்கெல்லாம் எது என்னன்னு கேட்பீங்க. அதுக்கு தான் கரெக்டாக ஒரு 13வது நிமிஷம் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது 13வது விஷயம் அடி உளுத்துது பாருங்கள் செருப்படி நம்ம விஜய்க்கு. அது ஒரு பக்கம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கண் கலங்கி நின்ற விஜயகாந்தின் மகன்கள் நெகிழ வைத்த Ajith தின் வார்த்தை. சரி, ரொம்ப பிஸி ஆயிட்டீங்க, அந்த அளவுக்கு 100 கோடி 200 கோடின்லாம் சம்பாதிக்கிறீங்க. நம்ம விஜயால் அவர் நோய்வாய்ப்பட்டு இருந்தப்ப போய் அவரால் பார்க்க முடியல. ஏன்னா அப்பாயின்மெண்ட் கிடைக்கலையா, ஒரு வருஷமாக கேட்டுக்கிட்டு இருக்காங்களாம். அவரோட பையன் சண்முக பாண்டியன் 2015 ஒரு படம் நடிக்கலான்னு கூப்பிட்டார் கேமியா ரோலில். ஆனால் இவர் அதை பற்றி பேசவே இல்லை, ஃபோனே எடுக்காமல் இருந்தார். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆஹா ஓஹோன்றாரு, திரும்புகிறாரு. ஏய் படத்தில் தான் நடிக்கிறீங்கண்ணா, நேர்லேயும் இந்த மாதிரியா அப்படின்ற மாதிரி. ஆனால் பார்த்தா சம்பவம் நடந்துச்சு, செருப்படி சம்பவம். சூப்பர் இல்லைங்க. இது என்ன ஒரு செருப்பு தான் வந்திருக்குன்னா இன்னொரு செருப்பு வந்திருக்க வேண்டியது அன்னை எஸ்கேப்பு. சரி ரைட்டு ஓகே. இது விஜய்க்கு நடந்த சம்பவமாக மட்டும் நினைக்காதீங்க. உன்னை வளர்த்து விட்ட கேப்டனுக்கு செய்யலை. ஆனால் ஒரு ப்ரொடியூசர் சுக்ரன் ஒரு படம் வந்துச்சு. இது 2K கிட்ஸுக்கெலாம் தெரியாது. சுக்ரன்னு ஒரு படம், ஏம்பரத்தம்மனோட பையன். அந்த பையனுக்கு அவனுடைய படத்தில் இவர் கேமியோ ரோல் கடைசியாக வந்து நடித்து கொடுத்துட்டு போகிறாரு. ஏன்னு கேட்டால் அவர் கில்லி படத்தை ப்ரொடியூஸ் பண்ணார். மேலும் Ajith தை காரசாரமாக திட்டினாப்புல, எவனா Ajith தான் புதுசாக வந்திருக்கான், எப்படி அவன் சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்துடுற போகிறான்னு பார்த்துருவோம் அப்படி இப்படின்னு பேச, நம்ம தளபதியும் இளைய தளபதியும் அடுத்து நம்ம எஸ்.ஏ. சந்திரசேகரும் ஐயையோ சிரிப்பாக பார்க்கணுமே மேடையில், ரொம்ப குதூகூலமாக இருந்தானுங்க. இன்றைக்கி வாங்கின செருப்படி என்னைக்கும் வாழ்நாள் ஃபுல்லாக ஒரு மிகப்பெரிய பிளாக் மார்க் தாங்க. செம கும்முன்னு கொடுத்தானுங்க நம்ம ஆளுங்க. அது வந்து ஒரு விஷயத்தில் வந்து மக்களுக்கு இவங்க தெருக்கூத்தாடிகள், ரீல் ஹீரோஸ், ரியல் ஹீரோஸ்லாம் கிடையாது அப்படின்னு ஒரு விஷயத்தில் இதில் எஸ்கேப் ஆனால் நம்ம Ajith ஒரு தடவை கேப்டன் செம மிரட்டு மிரட்டிட்டாப்புல, ஐயா உன்னால் எந்த ஃபங்க்ஷனுக்கு வர முடியாது, ரஜினி கமலை விட நீ பெரிய ஆளா, நீ காசை கொடுத்தா உன் காசை நீ வச்சுக்க அப்படின்ற மாதிரி திட்ட, சட்டையை திறந்து என் உடம்பை பார், என் காலை பார், என் கையை பாருங்க எப்படி இருக்குன்னு, வெறும் ஸ்டிச்சஸாக இருக்குன்னு சொல்லி கண் கலங்கி அழுவ, சரி அப்புறம் பார்த்து கண் கலங்கின நம்ம விஜயகாந்த், சரிப்பா போப்பா போப்பா உன் உடம்பை பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டாப்புலையா. சரி அப்படி சொன்ன மனுஷனை நீங்கள் என்ன பண்ணணும்? வந்து பார்த்துருக்கணுமா இல்லையாப்பா? எங்கப்பா போனீங்க? எல்லாரும் காசு தாங்க அடுத்தது இன்னொரு ஒரு விஷயம், உண்மையாலுமே மனசு உருகி ரொம்ப அப்படியே பேசின ஒரே ஆள் நான் பார்த்த வரைக்கும் ரஜினி ஒருத்தவர் தாங்க. எனக்கு தெரிஞ்சு ரஜினி பேச முடியாமல் கலங்கி நின்ற ஒரு ரஜினியை நாங்கள் அன்னைக்கு தான் பார்த்தோம். மற்றவனுங்களாம் அப்படியே நடிச்சிட்டு போயிட்டானுங்க. ரஜினி ரொம்ப மனசில் இருந்ததை அப்படியே கொட்டி அழுது அப்படியே வெக்ஸாகி போனதை நாங்கள் இன்றைக்கி தான் பார்த்தோம்.
அவர் முன்னாடிலாம் வேறு எவனும் வந்து நிற்கவே முடியாது. இதில் வேறு அடுத்த சூப்பர் ஸ்டார்னு வேறு சொல்லிக்கிறானுங்க, அடுத்த சிஎம் நாற்காலிக்கு வேறு ஆசை வேறு. ஷோ விஜய் அவர்களே, இந்த செருப்படி உங்களுக்கு மிகப்பெரிய எச்சரிக்கை மணி அப்படின்றது விஜயகாந்த் தன்னுடைய மறைவு நாளில் உங்களுக்கு சொல்லியிருக்காரு. ஏன்னா ரஜினி ரசிகர் ஒரு பய ஓட்டு போட மாட்டான், அடுத்து விஜயகாந்த் ரசிகர் ஒரு பய ஓட்டு போட மாட்டான், உங்களோட ரசிகர்கள் மட்டும்தான் உங்களுக்கு. Ajith ரசிகர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. மக்கள் அப்படின்னா நீங்கள் கொடுக்கறது ஏதோ ஒரு இந்த இடத்துல இப்படி செருப்படி வாங்கிட்டு அடுத்த நிமிஷமே தூத்துக்குடியில் வெள்ளங்களெல்லாம் முடிஞ்சு எல்லாம் முடிஞ்ச உடனே எல்லாம் கொடுத்து முடிஞ்ச உடனே அதுக்கப்புறம் அங்கே போய் சிரிச்சுக்கிட்டு அங்கே போய் ஒரு சம்பவத்தை செஞ்சீங்க பாருங்க, நிவாரண உதவின்ற பேரில் ஒரு 10 ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக. அங்கே இருக்கிறம்மா யார்ப்பா விஜய் அப்படின்னு கேட்க நீ பெக்க பெக்கன்னு முழிக்க, அங்கே பக்கத்தில் இருக்கிற புஸ்ஸி ஆனந்து டென்ஷனாக ஐயையோ நோ டென்ஷன் நோ டென்ஷன் அப்படின்னு நீங்கள் அப்படியே உங்கள் பாணியில் சொல்ல, இதெல்லாம் நாங்கள் பார்க்க பார்க்க காமெடிக்கு மேலே இருக்குங்க. வடிவேலை மிஞ்சிட்டீங்க எல்லாத்துலேயுமே. எதுலேயுமே நான் எப்படி வடிவேலுக்கு விழ வேண்டிய செருப்படி நம்ம சரி இப்படியே போய்கிட்டு இருந்தா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாருமே வந்துட்டாங்க, எல்லாரும் வந்துட்டாங்க. பிரபுலாம் அப்படியே உணர்ச்சி வசப்பட்டு கத்திட்டார். இப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் இந்த வராதவனுங்களை பற்றி இப்போ சொன்னால் பார்த்தீங்கன்னா, அனகோண்டா ஆண்டோனி நம்ம விஷால் அவர்கள் அவன்கிட்டேருந்து ஸ்டார்ட் பண்ணுவான். இதெல்லாம் நடிகர் சங்கத்தில் இருக்குதுங்க, இதெல்லாம் ஒரு பொறுப்பில் இருக்குது. அடுத்தது Karthik, ஜப்பான் Karthik இருக்கான் பாருங்க, அவனுக்கு வச்சான் பாருங்க ஆப்பு, அதுதான் மரண அடி. இவனுங்களுக்கெல்லாம் இப்படியே வச்சு செம்ம குத்து குத்தணும். அதே மாதிரி லைவ்ல வீடியோ போட்டு இவனுங்க இரங்கல் தெரிவிக்கிறானுங்க, உங்கள் படத்தையும் நாங்கள் தமிழ் ராகாஸில் பார்த்துக்குறோம் அப்படின்னா விட்டுருவீங்களா? இனிமே சொல்கிறேன் ரசிகர்களே, படத்தை தேட்டரில் போய் பார்க்காதீங்கடா, போய் தமிழ் ராகாஸில் போய் பாடுங்கடா. இவனுங்களுக்கு எல்லாருக்கும் அதுதான் ஒரு மிகப்பெரிய செருப்படியாக இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லணும். ஏதோ இந்த அரசாங்கம் எதை செஞ்சாங்களோ இல்லையோ, ஆனால் இந்த ஒரு விஷயத்தில் மிக அருமையான செயல்பாடுகள், இராணுவ மரியாதை அவருக்கு என்ன தேவையோ அப்படின்ற ஒரு மாதிரி அந்த 21 குண்டு முழக்கம், மேலும் வந்து கரெக்டான ஒரு தீவுத்திடலில் நீட்டாக அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாத்துலேயும் பக்காவாக பிளான் பண்ணி நீட்டாக முடிச்சிட்டாங்க. 15 லட்சம் மக்கள் வந்து பார்த்ததுன்னா சும்மாவா? அந்த ஒரு விஷயத்தில் நம்ம மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் முதல் நாள் வர்றார், அடுத்த நாள் அடக்கம் செய்வதற்கு முன்பும் வருகிறார். எந்த சிஎம் இந்த மாதிரி வருவாங்க நினச்சி பாருங்க. இதே வந்து அந்த அம்மையார் ஜெயலலிதா அம்மையார் இருந்தப்போ இந்த மாதிரி ஆயிருந்ததுன்னா என்ன பண்ணியிருப்பாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இந்த அளவுக்கு ஒரு மரியாதை கிடைத்திருக்குமா?
கலைஞரே இந்த அளவுக்கு செஞ்சிருப்பாரான்னு தெரியல. ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஸ்டாலின் அவர்கள், இதனால் நான் திமுககாரன் அவருக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படிலாம் நினைக்காதீங்க. இந்த செயல் எல்லா மக்களும் பாராட்டு பின்னமாக இருந்துச்சுங்க. அது என் மனசை ரொம்ப நெகிழ வச்சது. திரைத்துறையினர் கைவிட்டனர், அரசாங்கம் கை தூக்கி அவரை நெகிழ வைத்தது, அவர் குடும்பத்தை நெகிழ வைத்தது, மேலும் விஜயகாந்த் ரசிகர்களை மகிழ வைத்தது. அந்த துக்கத்திலையும் இந்த மாதிரி ஒரு இதோட எந்த ஒரு இதுவும் இல்லாமல் அவர் ஆட்சியிலையும் கிடையாது, எதிர்க்கட்சி தலைவராக மட்டும்தான் இருந்தார், சினிமாவில் இருந்தார். இப்படி ஒரு மரியாதை, அதற்கு அரசாங்கத்திற்கு நாம் நன்றி. மேலும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயந்தாங்க, நட்புக்கு இலக்கணம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னால் பார்த்தீங்கன்னா பிரபு தான். பிரபு வந்து எங்கள் அப்பா இறந்தப்ப, சிவாஜி கணேசன் டெத்தப்ப எடுத்து செஞ்ச நம்ம விஜயகாந்த் அவர்கள் அதை இன்னும் நெகிழ வைத்தார் அவருடைய பேச்சில். இதாங்க ரகசியம். இந்த நடிகர்கள்லாம் செஞ்ச துரோகம் இருக்குது பாருங்கள், நேராக வராமல். கேப்டன் சமாதியில் ஒவ்வொரு நாளும் அரங்கேறும் நாடகம் எல்லாமே பார்த்தீங்கன்னா சகிக்க மாட்டேங்குது. கோபமும் ஆத்திரமும் தான் வருது. இதுக்கெல்லாம் ஒரு என்னைக்கு ஒரு முற்றுப்புள்ளி இருக்கும் அப்படின்னா, இந்த எலெக்ஷன் முடிஞ்சு அடுத்த எலெக்ஷனில் வராருல நம்ம இளைய தளபதியே, அவருக்கு வைங்கடா அடுத்த செருப்பும் கொடுங்கடா, அப்போத்தான் வரும். ஏன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களே அணுகி தான் மகனுடன் நடிக்க வாய்ப்பு கேட்டபோது அதை முடியாதுன்னு சொல்லாமல் ஒரு மாதிரி பேசுனதெல்லாம் இருக்குது பாருங்கள். என்றைக்கும் மக்கள் மறக்க மாட்டானுங்க. அதை வச்சு செஞ்சுட்டாங்க இளைய தளபதி விஜயா. இது உனக்கு தேவை தான் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இன்னைக்கு அவர் இறந்து போன பிறகு மக்கள்லாம் திரண்ட வண்ணம் வந்து வந்து போயிட்டுருக்கானுங்க. இந்த நாய்ங்கெல்லாம் என்ன பண்ணுறானுங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவனுங்க ஒவ்வொரு நாளும் வந்து இவனுங்க ஒரு நாடகத்தை அரங்கேற்றானுங்க அந்த சமாதியில். எப்படி அந்த ஓபிஎஸ்ஸும் இபிஎஸும் மாற்றி மாற்றி அதுக்கப்புறமா சசிகலாவும் போய் உண்ணாவிரதம் மாதிரி மௌன விரதம் மாதிரி இருந்தாங்களோ, இவனுங்க என்னமோ சூடம் கட்டுறதும் தேங்காய் உடைக்கிறதும் என்னென்ன பண்ணணுமோ அப்படி பண்ணுறானுங்க. கதறி அழுகுறானுங்க. படத்தில் நடிக்கிற நாய்ங்க தானே இவனுங்க அப்படின்னு தானே நமக்கு நினைக்க தோணும். கண்டிப்பாங்க பாஸ், இந்த நாய்ங்களுக்கெல்லாம் புத்தி வரணும்னா நம்ம தமிழ் ராக்கர்ஸ்லேயே பார்ப்போம் இவனுங்களுடைய படத்தை. Yes, thank you for watching this video. Stay with us connected by subscribing ariseroby and don't forget to click on the bell icon. Thank you. Bye bye.